Welcome to M S P nursery. So இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, சாமந்தியில் பார்த்தீங்கன்னா mother plant collections, pot collections வந்திருக்குங்க. ஸோ இதை பற்றி அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இது என்ன ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தாங்க வித் பாட்டோட. ஸோ உங்களுக்கு எம்எஸ்எஸ்ல வாங்கினீங்கன்னா பாட்டோட வரும். ப்ரொஃபஷனல்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளான்ஸ் வந்து பேக்கிங் பண்ணி உங்களுக்கு வரும் எப்பயும் போலவே. ஸோ உங்களுக்கு வேணுன்ற பார்சல் சர்வீஸில் நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட நைன் கலர்ஸ் இருக்குது. எல்லாமே சூப்பரான மினி வெரைட்டிஸ் இருக்குது, பெரிய ஃப்ளவர்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, எல்லாமே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கிரைசாந்திமம் எல்லாமே, அதாவது சாமந்தி எல்லாமே பாலிஹவுஸ் இல்லைன்னா ஷேர் நெட்டில் போட்டு வளர்ப்பாங்க. இது வந்து ஓப்பன் ஃபீல்டில் வளர்த்துட்டு இருந்த பிளான்ஸு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்தளவுக்கு சூப்பரான பிளான்ஸும் பிளான்ட் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குது. ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் என்னென்ன கலர்ஸ்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மினி கலர்ஸ்லாம் பார்த்துடலாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மினி எல்லோ வெரைட்டி. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் குட்டி குட்டியாக எவ்வளோ ஃப்ளவர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரே ஒரு பாட்டு தாங்க. ஸோ பாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட த்ரீ டு ஃபோர் பிளான்ட்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ பிளான்ட்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் அடி ஸ்டெம்லாம் எந்த அளவுக்கு திக்னஸோட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மினி எல்லோ. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மினியில் ஆரஞ்சு. ஸோ பட்டன் வெரைட்டி தாங்க. ஸோ எல்லாமே நிறைய குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ்லாம் சூப்பராகவே வந்திருக்கு. நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்குது. ஒரு ஒரு பாட்லேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு ஃபிஃப்டி ஃப்ளவர்ஸ்லாம் எதிர்பார்க்கலாம். அந்தளவுக்கு நல்லா சூப்பரான புஷ்ஷான வெரைட்டி தான் இதுவும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒயிட் வித் பிங்க் ஷேடுங்க. ஸோ பேபி பிங்க் ஷேடில் சூப்பராகவே இருக்குது. பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ குட்டி குட்டியாக நெருக்கா பெட்டல்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட மினி வெரைட்டியில் தேர்டு கலெக்ஷன். ஸோ ஃபோர்த் ஒன் என்ன பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வைல்ட் கலர் தாங்க. ஸோ ஃப்ளவர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஓப்பன் ஆகிட்டு இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ பர்பிள் ஷேடில் சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஃப்ளவர் பட்ஸோட சூப்பராகவே வந்திருக்கு. ஸோ இப்போ மினியில் பார்த்தீங்கன்னா ஃபோர் கலர்ஸ் முடிச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து பெரிய பெரிய ஃப்ளவர்ஸ் வெரைட்டியில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லோ. ஸோ நல்லா பெரிய பெரிய மொட்டுக்களோட சூப்பராகவே இருக்குது. ஸோ ஒரு ஒரு பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக புஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பாட்டில் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பெரிய ஃப்ளவர்ஸில் நமக்கு வந்து ஆரஞ்ச் ஷேடில் இருக்குங்க. ஸோ பார்க்க ஃப்ளவர்ஸ் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு தெரியும். கொஞ்சம் மெரூன் வித் ஆரஞ்ச் ஷேடில் இருக்குது, பார்க்க நல்லா அட்ராக்ஷனாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃப்ளவர். ஸோ பெரிய வெரைட்டியில் ஒயிட்டுங்க. ஸோ கிரைசாந்தியம் தான் எல்லாமே சூப்பரான கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு மினி எல்லாமே மினினும் பிங்க் எல்லாமே பிக்னும் போட்டு உங்களுக்கு மென்ஷன் பண்ணி வைக்கிற ஃபோட்டோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணி. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டைகர் வெரைட்டி. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே பாட்டில் தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு கலர் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிங்க் வித் ஒயிட் ஷேடில் இருக்க டைகர் வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பர்பிள் கலருங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ அவைலபிள் வந்திருக்கு. எல்லாமே ஃப்ளவர் பட்ஸோடைய சூப்பராகவே இருக்குது. மதர் பிளான்ஸ் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு நியாயமான செடியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் அடி ஸ்டெப்லாம் எந்த அளவுக்கு வந்து நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ ஓப்பன் ஃபீல்ட் கல்டிவேஷன் அப்படின்னால நீங்கள் டைரெக்டாக வந்து சன்லைட்லேயே வச்சுக்கலாம். ஸோ பிளான்ட்ஸ் எந்த மாதிரி டேமேஜும் ஆகாது. சூப்பரான க்ரோத்தோட இப்போது வந்து பார்த்தீங்கன்னா டயர்ஸ் வந்து எல்லாமே நமக்கு ஸ்டாக் வந்துருக்கு. கிட்டத்தட்ட நைன் கலர்ஸ் வந்துருக்குங்க. வேணுன்றவங்க கேட்லாக்ல அப்டேட் பண்ணுறோம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.